என் பிள்ளையே, நீ பலபெய்யாதும் உன் வாழ்வில் என்னையே தேடி வருகிறாய். ஒவ்வொரு தடுமாற்றத்திலும் ஒவ்வொரு சோதனையிலும் என் பெயரை அழைக்கிறாய். இப்பயாவது கேள், நான் உன் மேய்ப்பர் என்று நீ நம்புகிறாயா? மேய்ப்பர் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு மேய்ப்பர் தன் ஆடுகளுக்காக உயிரையே கொடுக்க தயாராக இருப்பவர். ஒரு மேய்ப்பர் ஆடுகள் பசிக்காமல் பார்த்துக் கொள்பவர். ஒரு மேய்ப்பர் புலிகள் வரும்பேயாது கையில் கோலுடன் பாதுகாப்பவர். அதுபோல் நான் உன்னை பார்த்துக் கொள்கிறேன். உன் தேவைகளை கவனிக்கிறேன். உன் எதிரிகள் முன்னிலையில் உனக்கு சமாதானமும் பாதுகாப்பும் தருகிறேன். நீ தாழ்ந்து போனாலும் நான் என் கரங்களை நீட்டி உன்னை மீட்டெடுக்கிறேன். உன் வாழ்க்கையின் வெறுமைகளில் என் கிருபை உன்னை நிரப்பும். உன் அகவையில் நான் என் நந்தியை ஊற்றுகிறேன். நான் இருக்கிற இடத்தில் குறை எதுவும் இல்லை. நீ ஓட வேண்டியதில்லை, பதற்றப்பட வேண்டியதில்லை. என் பிள்ளையே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் எதிர்காலத்தை நானே உருவாக்குகிறேன். வறண்ட நிலத்தில் நீ பயணித்தாலும் நான் ஆறுகளை கிளப்புவேன். இருளில் நடந்தாலும் என் வெளிச்சம் உன் பாதையை ஒளிவிடும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் நான் உன் பின்னே அல்ல, உன் முன்னே நடக்கிறேன். நித்திய ஜீவனை நான் உனக்கு தருகிறேன். கர்த்தர் உன் மேய்ப்பராயிருக்கிறாரே, நீ தாழ்ச்சி அடைய மாட்டாய். இன்று ஒரு தீர்மானம் எடு. நீயும் என் குரலை கேட்டு என் வழியில் நடந்தால் நான் உன்னை நீங்காமல் ஆசீர்வதிப்பேன். என் அன்பு என்றும் நிலைத்திருக்கிறது. நான் உன் மேய்ப்பர், நீ என் ஆடு, என் அன்பு பிள்ளை.